அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பாக இந்த 2026இல் தம்ப்நெயிலுக்கான டிப்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த தம்ப்நெயிலுக்கான டிப்ஸை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா பிளாக் கண்டென்ட்டுக்கு பெரும்பாலும் தம்ப்நெயில் வந்து கொடுக்கறதே கிடையாது. இந்த தம்ப்நெயிலில் தான் 96% பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து நம்ம சேனலை லைக் பண்ணுவாங்க, சரிங்களா? இந்த தம்ப்நெயில் வந்து எப்படி வைக்கலாம், எந்த மாதிரி கலரில் வைக்கலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தம்ப்நெயிலில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஐடென்டிட்டியை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். ஐடென்டி மீன்ஸ் இப்போ நான் காமிக்கிற பாருங்க, இதுதான் என்னுடைய தம்ப்நெயில். இதில் என்ன ஐடென்டிட்டினா என்னுடைய ஃபோட்டோ தான் ஐடென்டி, சரிங்களா? இந்த ஃபோட்டோ எவ்ரி தம்ப்நெயிலில் உங்கள் சேனலில் ஐடென்டிட்டியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு லோகோ வந்து ஐடென்டிட்டியாக இருக்கணும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து உங்கள் தம்ப்நெயிலில் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு டிக் மார்க்கு, அதாவது ட்ரேட் மார்க்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்குன்னு ஒரு ட்ரேடை நீங்கள் கிரியேட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் தம்ப்நெயிலை கிரியேட் பண்ணணும். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம், பேக் சைடு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டா, எல்லோவா, ப்ளூவா. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ட்ரேட்மார்க் வந்து உங்கள் தம்ப்நெயிலில் நீங்கள் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தம்ப்நெயிலில் நீங்கள் இப்போது என்னுடைய தம்ப்நெயிலில் பார்த்தீங்கன்னா உங்களோட டெக்ஸ்ட் ஐடியாஸ் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி, ஸ்டாப்பு, டு not this, இதை பார்க்காதீங்க அந்த மாதிரி, ஸ்டாப் this video அந்த மாதிரி ஒரு ஆச்சரியமாக கொடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னுடைய தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 வியூ இருக்கா அந்த மாதிரி ஒரு ஷாக்கிங்காக கொடுக்கணும். இதுவே உங்களுக்கு வேற மாதிரி குக்கிங்குக்கும் சரி ஆச்சரியத்தை நீங்கள் தான் கிரியேட் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்காரிதம் வந்து தம்ப்நெயில் பேஸ் பண்ணி தான் ஆடியன்ஸ்க்கு பூஸ்ட் பண்ணும். Because இப்போது இது டெக் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போது நான் வந்த உடனே உங்களுக்கு எது தெரியுது? என் மூஞ்சில் லிப்ஸ்டிக் தான் மேபி இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா டார்க் கலரில் யூஸ் பண்ணியிருக்கேன். அது போல் உங்கள் வீடியோ ஃபஸ்ட்டு வந்தோடனையும் கரெக்டாக டார்க்காக எந்த லெட்டர் தெரியுதோ அதை தான் மெயின் கண்டென்ட். ஸோ வீடியோக்குள்ளார பணத்தை பற்றி சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பணத்தை தான் நீங்கள் டார்க் பண்ணி காட்டணும். மற்ற எல்லாமே கூட மைல்டாக இருக்கலாம். ஸோ மக்கள் நீங்கள் எதை சொல்ல வரீங்களோ அதை டார்க் பண்ணி காட்டணும். அதுக்காகவே இன்னைக்கு இந்த லிப்ஸ்டிக்கை நான் டார்க்காக போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ பார்த்த உடனே டார்க் ஒரு போல்டு லெட்டரில் தான் உங்கள் கண்டென்ட்டே தெரிகிற மாதிரி நீங்கள் வைக்கணும். இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, சரிங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும். என்னன்னா ஃபேஸ் ப்ளஸ் எமோஷன், அதாவது உங்களுடைய ஷாக்கிங்கு அண்டு ஹாப்பி, ஆங்கிரி, அப்படியே ஒரு ஆங்கிரியான விஷயத்த சொன்னீங்கன்னா அப்படி இருக்கணும். ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொன்னால் ஷாக் மாதிரி இருக்கணும். ஸ்மைலிங்கான விஷயம்னா ஸ்மைலிங் மாதிரி இருக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பியூர், நீங்கள் ஒரு கண்டென்ட் போடுறீங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க.
இப்போது இதுலேயே நான் ஒரு கண்டென்ட்டை கொடுக்குறேன், ஃபேஸ் இல்லாமல் ஒரு வீடியோ போடுறேன்னா கண்டிப்பாக என் ஆடியன்ஸ் அதை பார்க்க வாய்ப்பு இல்லை, ரேண்டமாக கிளிக் பண்ணுவாங்க. ஏன்னா நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் இல்லாமல் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது எது புது வீடியோ வருதுன்னு ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுடைய ஃபேஸ் வந்து அட்ராக்ட் பண்ணணும். அட்ராக்ட்னா நான் அழகு சொல்லலைங்க, ஒரு கண்டென்ட்டோடைய அட்ராக்டை தான் நான் சொல்ல வரேன். அட்ராக்ட் என்பது பல விதத்தில் இருக்குது, அழகு மட்டுமே அட்ராக்ட் கிடையாது. ஓ இவங்க வந்திருக்காங்க, இவங்க கண்டென்ட்ல ஒரு அட்ராக்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசணும். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட்ஸ் ஒயிட் கலரில் யூஸ் பண்ணுங்கள், பிளாக் கலரில் யூஸ் பண்ணுங்கள். Because white and black தான் நம்ம எது எழுதுனாலும் தெளிவாக தெரியும். சரிங்களா? உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, நீங்கள் வந்து தம்ப்நெயில வச்சு பாருங்கள், எந்த மாதிரி கலர்ஸில் பிக் ஆகுதுன்னு நீங்கள் பாருங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா கலர் காம்போ ஒரு சில டிப்ஸ் சொல்கிறேன். எல்லோ ப்ளஸ் பிளாக் அந்த மாதிரி சேர்ந்தாப்புல கலர் காம்பினேஷன் யூஸ் பண்ணுங்கள். Red plus white, green plus white இதெல்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணும். சரிங்களா? ஆல்வேஸ் பிரைட்டான கலரை நீங்கள் லெட்டர்ஸில் யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைட்டில் ப்ளஸ் தம்ப்நெயில் வந்து சேமாக எப்பவுமே இருக்கக்கூடாது. இப்போது டைட்டிலில் வந்து வியூஸ் குறையுதா அப்படின்னு நீங்கள் வைக்கணும். தம்ப்நெயிலில் இது உள்ளே வந்து பாருங்கள், வியூஸ் அதிகரிக்கும். ஸோ மக்கள் என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்னு கிளிக் பண்ண வாய்ப்பு இருக்குது. கிளிக் பண்ண உடனே உள்ள மேட்ரு கரெக்டாக இருக்கணும். ஏனோ தானா அப்படின்ட்டு வச்சுட்டிங்கன்னா மிஸ்லீடிங் கண்டென்ட் அப்படின்னு வந்து கன்வே ஆகிடும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைலைட், அதாவது கன்ஃபியூஸ், மக்கள் ஆடியன்ஸ் வந்து கன்ஃபியூஸும் ஆகணும். அவங்க தம்ப்நெயிலில் உள்ளே வந்தால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆனது தவறு அப்படின்ற மாதிரி கண்டென்ட்டை நீங்கள் கொடுக்கணும். தம்ப்நெயிலில் இப்படியெல்லாம் வச்சாதான் ஆடியன்ஸ் வருவாங்க. ஜஸ்ட் இன்னைக்கு எங்கள் வீட்டில் சமையல் அப்படின்னு நீங்கள் வைக்கக்கூடாது. சரிங்களா? இதை சாப்பிட்ட உடனே எனக்கு மொத்தமும் போச்சு இப்படி ஒரு தம்ப்நெயில் நீங்கள் கேட்டால் இது டபுள் மீனிங்கில் கூட வரும். பட் டபுள் மீனிங்கில் மீன் பண்ணவே கூடாது. அட்ராக்ட் மட்டும்தான் நீங்கள் மீன் பண்ணணும். Because YouTube என்பது ஒரு மாயை, நம்ம மாய உலகத்தில் தாங்க இருக்கோம். ஸோ நான் நிறைய விஷயங்கள் இந்த 2 இயர்ஸில் நான் கற்றுக்கிட்டேன். நிறைய அனுபவங்கள், நிறைய கஷ்டம், நிறைய கண்ணீர் எல்லாமே இந்த யூடியூப்பில் நான் கற்றுக்கிட்டேங்க. ஸோ லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நான் அனுபவங்கள் வந்து குடும்ப வாழ்க்கையில் வேற, இந்த YouTube வந்து ஒரு மாய உலகத்தில் சிக்கிட்டு இருக்கோம். நிறைய அமௌண்ட் நமக்கு வருது, நம்ம ஏர்னிங்ஸ் எடுக்கிறோம் அப்படின்ட்டு. நம்ம சேனல் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி டீச்சிங் தாங்க, கண்டென்ட்டை மட்டும் போட்டு போகாது. ஸோ இதில் இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் டேக்கு டே உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸுங்க. அது போல் நமக்கு ஏர்னிங்ஸ் அதிகமாக வருதான்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் இம்பார்ட்டன்ட்ங்க. ஹார்ட் ஒர்க் நம்ம போடணும். இந்த ஹார்ட் ஒர்க் போடும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வருங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு வளர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வர பேர் என்ன தெரியுமா?
இவங்க மாறிட்டாங்க அப்படின்னு தாங்க வரும். ஸோ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், இனிமேலும் ஷேர் பண்ணுவேன். ஸோ போல்டாக இருங்க. இந்த தம்ப்நெயில் மட்டும் போல்டாக நான் வைக்க சொல்லலை, உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி யூடியூப்லேயும் சரி யாருன்னா உங்களை இக்னோர் பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு இக்னோர் ஆகவே ஆகாதீங்க. இக்னோர் ஆகுனா வெக்ஸ் ஆகும், வெக்ஸ் ஆகுனா டிப்ரெஷன் ஆகும். என்னடா இவ எங்கேயோ இவ தான் செம்மையா அடி வாங்கியிருக்கான்னு நினைக்காதீங்க. சத்தியமா செம்மையா அடி வாங்கியிருக்கேனா, சரிங்களா? நம்பி ஒரு நல்ல விதமாக தான் சொல்கிறேன். இக்னோர், கேரிங், அதாவது யூடியூப்ல நிறைய நடக்குங்க, உங்ககிட்ட நிறைய அட்ராக்ட் பண்ணுவாங்க. இது வந்து என்னுடைய சிஸ்டர்ஸ்க்கு சொல்கிறேன் நான், பாய்ஸ்க்கு பிரச்சனை கிடையாது, சிஸ்டர்ஸ்க்கு சொல்கிறேன். நிறைய பேசுவாங்க, நிறைய கேரிங் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக எதையுமே நம்பாதீங்க. ஸோ இதை நான் வந்து பர்சனலாகவும் சொல்கிறேன், யூடியூப்பில் வந்ததுனாலையும் சொல்கிறேன், ஒரு கேரிங்காக சொல்கிறேன். நம்ம வேலை என்ன, வீடியோ போட்டோமா, ஆய் சொன்னோமா, பாய் சொன்னோமா, நம்ம மேக்கப் போட்டோமா, அப்படியே கண்டென்ட்டை நோக்கி போங்க. ஒரு பாண்டிங் நோக்கி போகவே போகாதீங்க, சரிங்களா? நாளைக்கு இன்னும் கொஞ்சம் விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ தம்ப்நெயில் பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருந்ததும் இந்த பர்சனல் விஷயத்தை பற்றி உங்களுக்கு சொல்லியிருந்ததும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக என்னையை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பராக நான் க்ரியேட் பண்ணி தரேன். மெயில் ஐடியிலேருந்து மானிடைசேஷன் ப்ராசஸ் வரைக்கும் வீடியோஸ் இருக்குது. ஜஸ்ட் 200 தாங்க. 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர், சரிங்களா?